ஒருவேளை நம்ம காஸ்ட்டை வச்சு வேணான்னு சொல்லியிருந்தா இதெல்லாம் மிஸ் ஆயிருக்கும்னு தோணுதா இல்லையா?
Hundred one percent sir.
படிச்சுட்டு இருக்கும் போதே அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பண்ணீங்கன்னா நான் ஓடி போயிருவேன். வீட்டுல கூட சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு இருப்பேன் சார். அதுல லெமனோட சீடு இருக்கும். இந்த லெமன் என்ன மாத்திருமா?
என்ன பண்ணாங்க, டப்புன்னு கோவத்துல வண்டி டூமா குத்தி உடைச்சிட்டாங்க.
காதலை தீவிரமாக எதிர்த்து இன்னைக்கு ஃப்ரெண்ட்லியா நெருக்கமாக இருக்கக்கூடிய மாமனார் மாமியார்கள், இந்த பக்கம் அந்த காதல் ஜோடிகள் இன்று திருமணமாகி மகிழ்ச்சியாக அமர்ந்திருக்கிறார். ஒரு பையனா இந்த பொண்ணை கட்டிட்டு வந்து என்ன பண்ண போறான், பொண்ணு வேண்டவே வேண்டாம்னு எதிர்த்தவங்க இருப்பாங்க. அந்த பச்சை ட்ரெஸ் சிரிக்கிறத பார்த்தா கடுமையா எதிர்த்திருப்பாங்களாட்டு இருக்கு.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
எப்படி எதிர்த்தார்கள், இன்றைக்கு எந்த அளவு இணக்கமாக இருக்கிறார்கள்?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இவர் திட்டாத வார்த்தைங்களே கிடையாது. அவெல்லாம் ஒரு பையனா, இவனை போய் சூஸ் பண்ணிருக்க. ஃபேமிலி எல்லாரையும் கழுவி கழுவி ஊத்துனாங்க.
ஏண்டி அசிங்கப்படுத்துறது மட்டும் என்ன வாடி, ரொம்ப கேவலமா இருக்குடி.
விடு, இதெல்லாம் உனக்கு சகஜம் தானே.
இது அதிகமா திட்டினது யார், அம்மாவா அப்பாவா?
அவர் சொல்லுவாரு சார்.
வாங்கினவர் தானே பாதிக்கப்பட்டவர்.
பாதிக்கப்பட்டவர்.
சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
சரி, சொல்லி தொலைறேன்.
அவங்களோட அம்மா, அவங்களோட அம்மா, அவங்க சித்தி, ஒரு ஃபேமிலியே சேர்ந்து திட்டினாங்க.
அழக்கூடாது, வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, யாரும் கூப்பிட்டு வரக்கூடாது.
தம்பிக்கு வந்து நிரந்தரமான வேலை இல்ல. அது தம்பி.
யாருக்கு? இந்த தம்பிக்கு.
வேற யாரு? நான் தான்.
முதல்ல வேலைக்கு ஸ்டடி ஆயிட்டு வாங்க, நான் அப்புறம் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாள் படுத்தி வச்சிருந்தேன்.
எனக்கு அவளுக்கு கல்யாணம் ஆகலைன்னா நான் செத்துடுவேன்.
கல்யாணம் ஆச்சுன்னா அந்த பொண்ணு செத்துருவாளே.
அவங்க மாறுற மாதிரி தெரியல. கோயிலுக்குலாம் இட்டுட்டு போனேன்
சார். குஜராத்துக்குலாம் கடத்திட்டு போனாங்க சார்.
குஜராத்தா?
ஆமா சார்.
குடும்பமா இது சுடுகாடு.
அந்த பிள்ளை ஏமாத்திருச்சுன்னு வருத்தப்படுறீங்க. அப்ப நீங்க யாரை திட்டி இருக்கணும்? அந்த பையனையே அந்த திட்டு திட்டுனீங்க.
அப்படி கேளுங்க.
நானும் வாங்கியிருக்கேன். அவர் சைஸ் பாருங்க, நான் என்ன அடி வாங்கினேன்னு நீங்களே.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத. டேய்
நீங்க ரெண்டு பேருமா அப்படி இருந்திருக்கீங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கே.
கடந்து போறதுதானே வாழ்க்கை.
முதல்ல அவங்க காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சோடனே உங்களுக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு?
கோவம்னா பிடிச்சி திட்டுனா அடிச்சேன், அடிச்சு உடச்சு பார்த்தேன், ஒன்னும் சரியில்லை.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது
சார். ஆள் வச்சுலாம் மிரட்டினாங்க சார். அதை கேளுங்க.
ஷக்கீலா கை சைஸ் கால் சைஸ் இருப்பாங்கன்னு வந்தா எல்லாம் ஷக்கீலா சைஸே இருக்கானுங்களேடா.
ஆள் இல்லப்பா,
ஃப்ரெண்டு தான்ப்பா. அவரோட ஃப்ரெண்டு கூட இருந்தாங்க சார்.
பொய் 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 பொய்.
நான் என்ன சொன்னேன், ஒரு வேலையை முதல்ல செட்டில் ஆகிக்கோ, இல்லைன்னு சொல்ல உனக்கு இதுதான் அட்வைஸ் பண்ணி தான் அனுப்பிச்சேன். அவரை சொன்னதையே சொல்லிட்டு இருக்காரு. அப்ப மெச்சூரிட்டி இல்ல, சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு.
எழுந்துடா. ஒண்ணு எனக்கு, ஒண்ணு எனக்கு.
டெய்லியும் ஒரு மூணு நாளைக்கு மூணு தடவை கால் பண்ணிடுவேன் ஆமா, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, சீப் போன் ஆயிடுச்சானு தெரியல.
மாமனாருக்கு.
பைத்தியக்காரன்.
கடைசியா பொண்ணு கொடுத்துட்டாங்க.
கண்ணுங்கெல்லாம் கலங்கிட்டீங்களே.
என்னால் வந்து ரொம்ப தாங்கிக்கவே முடியல. வழியா இப்போ கூட அழுக்க தான் வருது. என்ன சொல்ல, என்னால் முடியல.
எங்க அப்பா அவ்வளோ என்ன அடிக்கவே மாட்டாரு. லைட்டா எட்டி உதச்சாரு சார். அது
இப்ப எந்த அளவுக்கு நெருக்கமாயிட்டாங்க மாமனாரும் மாப்பிள்ளையும்?
பாட்டு பாடிட்டு டான்சர் வேறயா, சோ இவர் ஏதாவது மூமெண்ட் சொல்லி கொடுத்தாருன்னா டான்ஸ் சும்மா லைட்டா ஆடுவாரு.
என்ன கோட்டச்சாமி?
என்ன சார்
ஆளை பார்த்தா பயங்கரமான ஆளா இருக்க, டம்மி பீஸா இருக்கேடா.
எங்க மாமனாருக்கு ஒரு ரெண்டு ஸ்டெப் சொல்லி கொடுங்க மாமா வாங்க. நல்லா இருந்துச்சுங்க. இந்த காம்பினேஷன் நானே பார்த்தது இல்ல.
ஐயோ ஐயோ,
பிரச்சனை பயங்கரமா ஆச்சு சார். அப்பாவுக்கு தான் ரொம்ப பிடிக்கவே இல்லை. லவ் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லயே தெரிஞ்சிருச்சு எங்க அப்பாவுக்கு. அப்பா வந்து பேசவே இல்லை என்கிட்ட.
பேச முடியாது.
ஒரு கட்டத்துல இவங்களை விட்டுலாமா, எங்க அப்பா பேசல.
தம்பி நீங்க சாக்கா திரும்ப பார்த்தா தகவலை இப்பதான் தெரியும் போல் இருக்கு.
நான் சொல்லவே இல்லை சார் அவங்க கிட்ட. அப்ப வந்து அவங்களுக்கு கரண்டா எந்த ஜாபும் இல்ல.
என் மருமையனே வந்து என்கிட்ட கேட்டான், அவனும் டிகிரி முடிக்கல, அதுக்குள்ள உங்களுக்கு என்ன லவ்?
கிழவி கேவலப்படுத்துறாளே.
அப்பாட்ட எதுவும் கேட்கலையா?
மாமா பார்த்தா பயம் சார்.
ரைட் டேய், இந்த ஒரு வார்த்தைக்கு தான் அண்ணன் எங்க நிக்கிற?
நீ விட்டுறியா சொல்லு, நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன், இப்போதைக்கு விட்டுறேன்னு சொல்லி. ஆனாலும் அதுக்கப்புறம் இவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன், அது அப்பாக்கு தெரியாது. அதுக்கு
புள்ளையா பத்துக்கு காக்குல அரிசியை பத்துக்கலாம்.
அப்புறம் ஏன் அவர்கிட்ட பேசுனீங்க? உன் மாமனார் மட்டும் இவரா இருந்திருக்கணும், அப்ப தெரிஞ்சிருக்கும் மேன்.
சுரண்டி தான் உன்னை எடுத்துட்டு போகணும்.
இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க.
கல்யாணத்துக்குலாம் வரமாட்டேன், நீ ஏன் வேணா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிலாம் சொன்னவங்க.
எப்படி மாப்பிள்ளை கிட்ட அவ்வளவு ஒட்டிட்டீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
என்ன பண்றது, நம்ம மாப்பிள்ளைய நல்லா பாத்துக்கிட்டோம்.
ஒரு வெள்ளந்தியான மனுஷங்க, என்ன பண்றது, கட்டி கொடுத்தாச்சு.
என்ன பீலிங் பீலிங், ஒரே பீருது பீலிங்.
எங்க அப்பா தான் எங்க அப்பா தான் எங்க ஸ்டோரியில பிக்கஸ்ட் வில்லன். எங்க அப்பா இவரை ஏத்துக்கவே மாட்டேங்கிறாரு.
நம்ம மாப்பிளப்பா.
மாப்பிளையா? முதல்ல அவன் மனுஷனா இருக்க கத்துக்கட்டும்.
இவரை வேண்டான்னு சொல்றதுக்கு ஆயிரம் ரீசன் சொன்னாங்க சார். எப்படி எனக்கு சொல்றதுனே தெரியல.
மூணாவது மனுஷனுக்காக அப்பனையே ஒதுக்குறியே, நீ எல்லாம் ஒரு பொண்ணு.
ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொஃபஷன். நம்ம சொசைட்டில வந்து ஒரு இது இருக்கு, டாக்டர்னா டாக்டர் தான் கல்யாணம் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம்.
சோ நான் டாக்டர். எங்க அப்பா பெரிய ஒரு ஜாதக பைத்தியம். Next as usual caste.
Kamarajar அந்த காலத்திலே திட்டம் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்க அவசரம்.
உங்ககிட்ட கூப்பிட்டு எதுவும் பேசலையா கொள்ளலையா தம்பி ஒதுங்க போலங்கன்னு?
என்கிட்ட நல்லா பேசுவாரு, பழகுவாரு. வீட்டுக்கு போனா எனக்கு அப்படியே ஆப்போசிட்டா பேசுவார்.
சின்ன பாப் பொறி உண்ட சைஸ்ல அப்படின்னு சுண்டி விட்டேன், ஸ்பாட் அவுட்.
நிறைய பிரஷர்னால எங்க அப்பா தாங்க முடியாம யோகா சென்டர் பொள்ளாச்சி அறிவுத்திருக்கோயில் போயிட்டாரு.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
ரெண்டு பேரும் சேர்ந்து பொள்ளாச்சிக்கு போறோம் எங்க அப்பாவை பாக்குறதுக்கு. இவரை பார்த்ததுமே எங்க அப்பா வெளியில போ அப்படின்ட்டாரு.
யாரு இவனை உள்ள விட்டது? யாருடா நீ?
அங்க இருக்க ஒரு கவுன்சிலிங் பர்சனை கூப்பிட்டு என் பொண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுத்து கொஞ்சம் திருத்துங்க, லவ் பண்றாங்க, எங்களுக்கு வந்து இதுல உடன்பாடு இல்ல.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
அந்த அம்மா மூணு மணி நேரம் எங்க ஸ்டோரியை கேட்டதுக்கு அப்புறம் நான் பேச வேண்டியது உங்கள்கிட்ட இல்ல, உங்க அப்பாட்ட தான் பேசணும்.
நீங்க கவுன்சிலிங் கொடுத்துட்டீங்க.
எங்க அப்பாவை கூப்பிட்டு அந்த அம்மா அட்வைஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் அப்பா வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தாரு.
இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் நடந்து கல்யாணம் முடிஞ்சு இவ்வளோ இப்போ எவ்வளோ நெருக்கமா இருக்காங்க மாப்பிள்ளையும் அப்பாவும்?
எந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாதுன்னாரோ அதே வீட்டுல சோஃபால உட்காந்துட்டு கால் மேல கால் போட்டுட்டு அவர் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இருக்காரு. எங்க அப்பா கீழே உட்காந்துருப்பாரு.
சும்மா என்கிட்ட அப்படியே கேட்டு வாங்குறாங்க. அவனோட வயசு என்ன? அவனுக்கும் உனக்கும் ஒரே வயசா? இல்ல நான் என்னோட ஒரு வயசு, அவன் சின்ன பையன்.
ஓ, உங்களோட சின்ன பையனா?
ஒரு வயசு சின்ன பையன். அப்ப லவ் எல்லாம் இருக்காது. அப்ப நான் ஃப்ரெண்டு அந்த மாதிரி தான்.
அதனால எங்களுக்கு டவுட்டே வரல. நம்ம அலையன்ஸ் எடுக்க போறோம், எப்படிப்பட்ட மாப்பிள்ள பார்க்கணும். அவ சொல்ற அடையாளம் ஃபுல்லா கௌஷிக மீன் பண்ணி தான் சொல்றா என்கிட்ட.
மாப்பிள்ளை எப்படி வேணும்னு சொன்னாப்ல?
பிளாக்கா இருந்தா ஓகே.
ஒண்ணு இருக்காப்ல, ரெண்டு ஹைட் இருக்காப்ல.
ஹைட்டா இருக்கணுமா?
வயசு வித்தியாசம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்களா இல்லையா?
ஒரு வயசு சின்ன பையனா கூட
அப்படின்னு சொன்னீங்க. இவ்வளவு சொல்லியுமா புரியல மாப்பிள்ளை கூடவே இருக்கான்னு?
இல்ல, டீப்ளை டீப்ளை
பார்த்தாலே தெரியும்.
அதுக்கப்புறமா என்னன்னா எல்ஐசி ஸ்கீம் போடுற மாதிரி இருந்துச்சு. பிப்டி கௌஷிக் பிப்டி கட்டுவோம்.
அப்ப கூட நீங்க ஏமா நீங்க யாருமா? ஏமா அந்த பொண்ணு எல்ஐசி கட்டுறேங்கிற வரைக்கும் சொல்லியிருக்கு, கூட டவுட் வரலனா?
Master plan.
இவர் வந்து கேஸ்ட் பெருசா சொல்லுவார்.
எல்லாம் வந்தாச்சு, இது இன்னும் போகல.
அப்படிலாம் எப்படி அலோ பண்ணுவோம்? அதெல்லாம் முடியவே முடியாது. கௌஷிக் மாதிரி ஒரு பையன் வந்தானா ஓகேவா நம்மளுக்கு?
அந்த பொண்ணு உங்களுக்கு எப்படி கன்வே பண்ணுச்சோ அதே ஸ்டைல நீங்க உங்க வீட்டுக்காரர் கன்வே பண்ணிருக்கீங்க பாருங்க.
இல்ல சார், அப்படி ஒரு நம்பிக்கை தான்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இந்த பொண்ணு எவ்வளவு பிளான் தெரியுமா? உங்க வாயிலேயே அவனை கட்டிக்க போற பொண்ணு கொடுத்து வச்ச எல்லா லாக்கும் உங்களுக்கு போட்டா இப்போ உங்களால ஒண்ணுமே சொல்ல முடியாது.
பார்க்க கேனச்சிருக்கி மாதிரி இருந்துகிட்டு எவ்வளவு விவரம் பாத்தியா?
ஃபியூச்சர்ல என்ன மாதிரி மாப்பிள்ளை பாப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க வந்து இவனை வந்து இவனை வந்து
இவங்கன்னு சொல்லிட்டு இவன்னு கரெக்ட் பண்ற லாஜிக் இருக்குல்ல. சோ
ஏன்னா
நீங்க ஃபர்ஸ்ட் கேள்விப்பட்டோன்னு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
மைண்ட்லாம் அப்படியே இது அரெஸ்ட் ஆயிடுச்சு எனக்கு. ஒண்ணுமே பேச்சே வரல எனக்கு.
எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
இந்த பையனை ஏன் வேணான்னு தோணுச்சு உங்களுக்கு? என்ன ரீசன்?
வேணாம்னு அவங்களும் வேற ஒரு கேஸ்ட்.
எத்தனை தடவை இதே காரணம் சொல்லுவீங்க?
ஏஜ் அந்த இது டிஃபரன்ஸ் இந்த இது இருக்கு ரெண்டு பேரும்.
ஒன் இயர் சின்ன பையங்கிற இஷ்யூ எந்த அளவு பெருசா இருந்துச்சு?
அந்த பொண்ணு தான் சின்ன பொண்ணா இருக்கணும்னு ஏன் இன்னுமே எதிர்பார்க்கறீங்க? ரெண்டு பேரும் நல்லா ஏர்ன் பண்றோன்றப்ப எந்த வயசு யாருக்கு இருந்தா என்ன?
எனக்கு எனக்கு பொண்ணு முக்கியம், வாழ்க்கை முக்கியம். யார் தான் கவலை கிடையாது எனக்கு.
இப்ப எவ்வளவு நெருக்கம்?
அப்பாவுக்கு வந்து ரீசெண்டா ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. இந்த டைம்ல எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்த டைம்ல கூட அப்பாவுக்கு ஒரு சப்போர்ட்டா நின்னது வந்து அவன் தான்.
போட்டான்ல பிட்ட போட்டான்ல.
ஒரு பையன் என்னெல்லாம் செய்யணுமோ அதை அவர் பார்த்ததுனால இவருக்கு கௌஷிக் மேல ஒரு மரியாதை.
விவசாயத்துல உழுவுறதை விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே உழுகுறான்.
வெக்கமா போயிடுச்சு.
கேஸ்ட் பார்த்துட்டோமே இங்கன்னா.
ஆமா சார், அதான்.
ஒருவேளை நம்ம காஸ்ட்டை வச்சு வேணான்னு சொல்லியிருந்தா இதெல்லாம் மிஸ் ஆயிருக்கும்னு தோணுதா இல்லையா?
Hundred one percent sir.
இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
மகிழ்ச்சி. அடுத்தது
நாங்க ரெண்டு பேர் டுவெல்த் முடிக்கிற டைம்ல இருந்து லவ் பண்ண ஆரம்பிச்சோம். மந்த்லயே எங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு.
இப்ப இருக்கிற பசங்களாம் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கானுங்க டார்லிங். பெரும்பாலும் பொண்ணுங்களை ஸ்கூல்ல படிக்கும் போதே கரெக்ட் பண்ணிடுறானுங்க. நம்ம என்னதான் டார்லிங் பண்றது?
ரிலேட்டிவ் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க வீட்ல.
போட்டு கொடுக்கறது இல்ல. டுவெல்த் படிக்கிறப்ப லவ் பண்ணுச்சுன்னா வந்து சொல்றதெல்லாம் கடமைமா, போட்டு கொடுக்கறது இல்ல.
இவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. எங்க வீட்டு தெருக்க வந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. இவங்கள பார்த்தாலே அவங்க டென்ஷன் ஆகி என்ன அடிப்பாங்க.
அவரு ரிலிஜனே வேற. எங்க எங்க இதுக்குள்ளே கொஞ்சம் மாறி இருந்தா கூட என்னன்னா எங்க சொந்தக்கார் பேச மாட்டான்.
அட போங்கடா.
எவ்வளவு தீவிரமா இவங்க எதிர்த்தாங்க?
ஃபர்ஸ்ட் சரியா அடிச்சு பார்த்தாங்க, நான் கேட்கவே இல்லை.
வலிக்கவே இல்லை பாத்தியா?
நம்ம சாமியாரெல்லாம் போய் பார்த்துட்டு வீட்டுல கூட சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு இருப்பேன். அதுல லெமனோட சீடு இருக்கும்.
தொண்டையில இறங்க மாட்டேங்குது.
நிச்சயமா அம்மாவோட ஐடியாவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மாறிடுவாங்கன்னு பார்த்தா மாறல.
தனியா சமைச்சு எனக்கு மட்டும் சாப்பிட்டுப்பேன் எங்க வீட்டுல. நான் போயிடுறேன், நான் கல்யாணமே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி நீ இரு, நானே பண்ணி வைக்கிறேன், உனக்காக தான் ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கேன், அங்க வீட்டை கட்டிட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். சரி நானும் நம்பி வெயிட் பண்ணேன் டூ இயர்ஸ். பார்த்தா ரெண்டுக்கு விட்டாங்க சார் அந்த வீட்டை. இனி இவங்களை நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட்ல எனக்கு கல்யாணம் வரீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டு
முடிஞ்சிச்சு கதை.
டேட்ல எனக்கு கல்யாணம் வரீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டு அவரே சிம்பிளா ஒரு டெம்பிள்ல எங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க.
முடிஞ்சிச்சு கதை. இவன் தாண்டி நீங்க ஏன் அவ்வளவு உறுதியா இருந்தீங்க?
ஒரு ஹோப் கொடுத்துட்டு இவனை நம்ம விட்டுற கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களுக்காக என் சொத்தையே எழுதி கொடுப்பேன், ஆனா எங்க அப்பா சம்பாரிச்சு வைக்கலையே.
எல்லாம் முடிஞ்சு கல்யாணம்லாம் ஆகி போச்சு, எப்படி அது நெருக்கம் வந்துச்சுன்னு கேக்குறேன்.
உடம்பு சரியில்லாத இருக்கும்போது தொழுகைக்கு போயிட்டு விடிய காலில் போயிட்டு தொழுகை பண்ணாராம். அது கேட்டோடனே ஒரு மனசு உருக்கமாயிடுச்சு.
நான் குறி வச்சா எதை விழுண்டா
போய் அவங்களுக்காக வேண்டுனீங்கல்ல, ஏன் அப்படி தோணுச்சு? சோ உங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும் அவங்கள உங்களுக்கு?
அழுதாங்க,
வெரி குட்ரா, கை கொடு.
இப்ப சார் என்னோட தங்கச்சிக்கும் இவன மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பாக்குறாங்க.
பெரிய விஷயம்.
ரிலீஜன் தான் இதுல பிரச்சனை, முத பிரச்சனை. நீங்க அவருக்கு போய் தொழுதாருங்கிறத அவங்கள கூட்டு வந்துச்சு இல்லையா, அவ்வளவுதான்.
பாத்தீங்களா பையன் புருஷனை?
இந்த பத்திரமா தங்கத்தை போய் சந்தேகப்பட்டனே மாப்பிள, என்ன மன்னிச்சீங்க.
காலேஜ்ல ஒரு பையனை பிடிச்சிருக்கு, கூப்பிட்டுட்டு வா பேசுவோம் அப்படி. நானும் கூப்பிட்டுட்டு வந்தேன் சார். ஃபர்ஸ்ட் மீட்டிங் வந்து ஐஸ்கிரீம் பார்லர்ல தான் நடந்துச்சு. வாங்கி கொடுத்தாங்க சார் ஐஸ்கிரீம். பதட்டத்துல கீழே போட்டுட்டேன் சார். இதையே இப்படி வேஸ்ட் ஆக்குறேனே, இவன்லாம் எப்படி எல்லாம் வேஸ்ட் ஆக்குவான்.
இதெல்லாம் ஒரு காரணமாமா?
உலகத்துல பொண்டாட்டி வாயால இப்படி ஒரு பிளாஷ்பேக் கேக்குற அதிர்ஷ்டம் வரவே கூடாது.
இவருக்கு வந்து நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு, அதோட பதினொன்னு தான் நீ உன்னை ஏமாத்திட்டு. நான் அதை நம்பவே இல்லை.
புரிஞ்சுக்கோ, கழட்டி விட்டுருவான்.
உங்களுக்கு ஏதாவது மிரட்டல் வந்துச்சா?
பார்க்க போனா பிரச்சனை ஆயிடுச்சு.
தில்லுனே
என்ன பண்ணாங்க, அப்படின்னு கோவத்துல வண்டி டூமா குத்தி உடைச்சிட்டாங்க. அது என் வண்டி கூட கிடையாது, அந்த பையன் வண்டி.
என்னடா இழிச்ச வாய பாருங்க, இந்த கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்கா இருந்தா.
மாலாலாம் கொஞ்சம் டஃப்பான ஆளுன்னு நினைக்கிறேன்.
நான் ஒரு ஊருக்கு பயணம் போனதில்ல, ஒரு டூர் போனதில்ல, ஒரு மிருக மாதிரி தான் வாழ்ந்தேன்னு வச்சுங்களேன்.
அந்த மிருக வாழ்க்கையிலேருந்து வெளியில கொண்டு வந்தது யார்?
என் பொண்ணு, என் மருமகன் தான். எனக்கு உலகத்தையே எனக்கு காமிச்சது
அவங்களுக்கு இந்த ஆசையெல்லாம் இருந்திருக்கு. அதை யாராவது எனக்கு அதை செய்வாங்களா, அதை கேட்காத ஆளுகிட்ட கேட்காமலே செய்யற ஒருத்தன் வந்து சேர்க்கிறான்ல, கடைசியில் ஒரு மகனை கொடுத்துருக்கு.